Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் முடி சம்மந்தமான எல்லா பிரச்சனைக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சால் மட்டுமே போதுங்க. எல்லா பிரச்சனைக்கும் நல்லபடியாக ஒரு தீர்வு தான் இன்னையோட வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பப்பாயெல்லாம் நம்ம சாப்பிட்டோம், இந்த பப்பாளியெல்லாம் நம்ம சாப்பிட்டோன்னா அதோட அந்த சீடெல்லாம் நம்ம சாதாரணமாக தூக்கி போடுவோம். இதுக்கு மேலே அந்த மாதிரி யாருமே செஞ்சிடாதீங்க. இந்த ஒரு வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஜஸ்ட் ஒன்று கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும், பப்பாயாவோட அந்த பப்பாளியோட சீடு வந்துட்டு எவ்வளோ பெனிஃபிட் நம்மளோட ஹேருக்கு கொடுக்குது அப்படின்றது. hair சம்மந்தமான எல்லா பிரச்சனைக்கும் ஒரு அருமையான தீர்வு தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக வேண்டிட்டு பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் பப்பாயா சீடு நல்லபடியாக இது மாதிரி கழுவி எடுத்து காய வச்சு எடுத்திருக்கேங்க. காய வச்சு எடுத்துகிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறமேட்டு நம்ம இது எப்படி யூஸ் பண்ணுவோம் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு ஒரு பேனில் நான் இது மாதிரி அடுப்பில் நான் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரிஞ்சீரகம் பிளாக் ஹியூமன் சீட் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு பிளாக் ஹியூமன் சீடில் நிறைய புரோட்டீன், ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் எல்லாமே நமக்கு அடங்கி இருக்கிறதுனாலே அது நம்ம முடியை ரூட்லேருந்து ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. அது மட்டுமே இல்லாமல் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் கூட நான் சேர்த்துருக்கேங்க இந்த ஒரு டைமுக்கு. இந்த வெந்தயத்தில் லெசித்தின் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் இருக்கிறதுனாலே இந்த முடி கொட்டுற பிரச்சனை அப்படின்ற பேச்சுக்கே நமக்கு இடம் இருக்காது. ஹார்மோன் பிரச்சனையினால் முடி கொட்டுறவங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான தீர்வு தாங்க இது. கண்டிப்பாக இந்த ரெண்டு பொருளும் சேர்த்து நாம் hair பேக் பண்ணும்போது நமக்கு முடி கொட்டுற பிரச்சனை அப்படின்றது நமக்கு அதுக்கு மேலே இருக்கவே இருக்காதுங்க. நல்லா இது மாதிரி நீங்கள் ஒன்று கலர் சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒன்று கூகுள் பண்ணி, நான் சொல்கிறத விட நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்து பாருங்கள். கூகுளில் போய் ஜஸ்ட் ஒன்று சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு கருஞ்சீரகம் அது மாதிரி வெந்தயம் நம்ம முடியோட க்ரோத்துக்கு, முடி கொட்டுற பிரச்சனையெல்லாம் இல்லாமல் பண்ணி அந்த நமக்கு சீக்கிரமாக ஏஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே முடியெல்லாம் நரைக்கிற பிரச்சனையெல்லாம் எப்படி இல்லாமல் பண்ணுதுன்னு டீட்டெயிலாக கூகுள்லேயே நமக்கு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பப்பாயோட சீடு கூட நம்ம இந்த ஒரு மிக்ஸ் கூட ஆட் பண்ணுறோங்க. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த ஒரு பப்பாயா சீடு நம்ம முடிக்க வேண்டி அவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்குதுங்க. இந்த ஒரு பப்பாயா சீடில் பப்பைன் அப்படின்ற ஒரு ப்ரோட்டீன் சேர்ந்துருக்கு. இந்த ஒரு ப்ரோட்டீன் தான் நம்ம முடியோட கெரட்டின் லெவலெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணி முடி கொட்டாமல் பார்த்துக்கோங்க. நேச்சுரலாகவே நமக்கு அந்த ஒரு கெரட்டின் நமக்கு நம்ம முடியில் இருக்கும். அந்த ஒரு கெரட்டின் லெவல் நம்ம முடியில் கம்மியாகும் போது தான் அந்த முடி நமக்கு கொட்ட ஆரம்பிக்குது. முடி பிரேக்கேஜ் எல்லாம் ஆகிறது, ஸ்பிளிட்டன்ஸ் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வர்றது. அதெல்லாம் இல்லாமல் நமக்கு சரி பண்ணுறதுக்கு இந்த ஒரு பப்பாயா சீட் நம்மளை ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. பாருங்கள், நான் எல்லாமே நல்லா ஒன்று கலர் சேஞ்ச் பண்ணி சூட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இது மாதிரி மிக்சியில் போட்டு நம்ம எவ்வளோ தூரத்துக்கு அதை பிளெண்ட் பண்ணி எடுக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் பொடி பண்ணி நல்லா ஃபைனாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. என்னோடய மிக்சி ஜாரில் இந்த அளவுக்கு தான் எனக்கு பொடிக்க முடியுது. உங்கள் மிக்சி ஜாரில் நல்லா ஃபைனாக உங்களுக்கு பொடிக்க முடிஞ்சால் அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் பொடிச்சு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம சேர்த்துக்கிற பொருள் எல்லாம் வந்துட்டு நம்மளோடது முடிக்கு அவ்வளோ நமக்கு பெனிஃபிட் கொடுக்கறதுங்க. ஆயுர்வேத டாக்டர் சொன்ன ஒரு அருமையான டிப்பு தாங்க இது. பப்பாயா சீடெல்லாம் நமக்கு இப்போ மார்க்கெட்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஆன்லைன் மார்க்கெட்டில் சர்ச் பண்ணால் கூட உங்களுக்கு பப்பாயா சீடு அங்கேயும் கிடைக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பப்பாயா சாப்பிட்டு தூக்கி போடுற அந்த சீடை வாஷ் பண்ணி கூட நீங்கள் வெயிலில் போட்டு காய வச்சுக்கலாம். இப்போ டே டைமில் நல்லபடியாகவே வெயில் வருது, அப்படி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். பாருங்கள், நல்லா ஃபைனாக பொடிச்சதுக்கு அப்புறமேட்டு இதை வச்சு நம்ம எப்படி hair கேர் டிப்பு பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் நான் எடுத்திருக்கேங்க. அதற்கு நான் இந்த மாதிரி ஜிஞ்சர்லி ஆயில், அப்படி இல்லைன்னா சீசேம் ஆயில், எள்ளெண்ணெய் அப்படின்ற பேர்லெல்லாம் சொல்லப்படுற அந்த ஆயில் நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு அந்த ஒரு கோகோனட் ஆயில் கூட யூஸ் பண்ணுறேங்க. இந்த கோகோனட் ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் ஒலிவ் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜிஞ்சர்லி ஆயிலும் அது மாதிரி கோகோனட் ஆயிலும் நல்லா ஒன்று சூடாகி வர டைமில் நம்ம பொடிச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஒரு மிக்ஸு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மி அளவுக்கு இந்த ஒரு அளவுக்கு நீங்கள் போட்டு அந்த ஒரு ஆயில் நல்லபடியாக நீங்கள் கொதிக்க வச்சு நல்லா டபுள் பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்லா டபுள் பாயில் பண்ணி எடுக்கும்போது நமக்கு அந்த ஒரு நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளும் அந்த ஒரு கோகோனட் ஆயிலில் நல்லபடியாக மிக்ஸ் ஆகி வருங்க. இந்த மாதிரி நீங்கள் கை எடுக்காமல் ஃப்ரீக்வெண்ட்டாக நல்லபடியாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த ஆயிலோட கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி வரும்போது நல்லா அந்த கோகோனட் ஆயில் டபுள் பாயில் ஆகும்போது நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஒரு பப்பாயா ஆயில், அதாவது பப்பாயா சீட் hair ஆயில் நீங்கள் உங்கள் முடியில் நீங்கள் அப்ளை பண்ணி வரும்போது எவ்வளோ சின்ன முடியாக இருந்தாலும் ஒரு மாதத்தில் நீங்கள் டெய்லி இந்த ஒரு ஆயில் உங்கள் தலையில் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா ஒரு மாதத்தில் உங்கள் முடியில் அவ்வளோ சேஞ்சஸ் இருக்குங்க. எவ்வளோ சொட்ட தலையாக இருந்தாலும், முடியே வராதுன்னு நினைக்கிற தலையாக இருந்தாலும் அங்கெல்லாம் முடி உங்களுக்கு விசிபிளாக அந்த நியூ போர்ன் hair எல்லாம் வர்றது உங்களுக்கு அவ்வளோ விசிபிளாக நியூ பேபி ஹேர்ஸ் எல்லாம் வர்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருங்க. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த பப்பாயா சீடில். நான் இந்த ஒரு பப்பாயா சீட் நம்மளோட hairgrowth வந்து டபுள் பண்ணுது. நமக்கு சாதாரணமாக வளர்கிற அந்த ஒரு hairgrowth-ஐ விட நல்லா ஸ்பீடப்பாக வளருங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி அது மாதிரியே முடியெல்லாம் நல்லபடியாக நரைச்சிருச்சு. அந்த நரைச்ச முடி நமக்கு இப்போ திடீர்னு ஒன்று வெளியில் போகணும், இன்ஸ்டண்ட்டாக நமக்கு அந்த ஒரு முடி கருக்க வைக்கணும் அப்படின்னும் போது உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்பு தாங்க. முடியில் எந்த டேமேஜோ ட்ரைனஸோ இச்சிங்கோ எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான இன்ஸ்டன்ட் hairdye தாங்க. நம்ம பொடிச்ச அந்த பவுடரில் கொஞ்சம் அலோவேரா, அப்படி இல்லைன்னா கோகோனட் ஆயில், நீங்கள் தலையில் எந்த ஆயில் அப்ளை பண்ணுவீங்களோ அந்த ஒரு ஆயில் மிக்ஸ் பண்ணி தான் இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு உங்கள் கிரே ஹேரில் நீங்கள் டேரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணுற இந்த ஒரு மிக்ஸை சீக்கிரமாகவே உங்களுக்கு ட்ரை ஆயிரும்.
அப்படி நீங்கள் கிரே ஹேரில் இந்த ஒரு இன்ஸ்டன்ட் hairdye apply பண்ணதுக்கு அப்புறமேட்டு நல்லபடியாக அது ட்ரை ஆகும். அது ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் முடி நல்லா ஒன்று சீவிட்டு அப்படியே நீங்கள் வெளியில் போகிறதா இருந்தாலும் போகலாங்க. ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு உங்களுக்கு செய்யக்கூடிய இன்ஸ்டண்ட்டான hairdye தாங்க. அது உங்கள் கையிலையோ இல்லை ட்ரெஸ்ஸுலேயோ எதுலையுமே வராது. வேர்வை வந்தால் கூட அந்த hairdye உங்களுக்கு போகாதுங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் தலை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணும்போது மட்டுமே தான் அந்த ஒரு இன்ஸ்டன்ட் hairdye உங்களுக்கு போகும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி சின்ன வயசுலேயே நிறைய முடி நரைச்சி போனவங்களாக இருந்தாலும், வயதுனால நரைச்சி போனவங்களாக இருந்தாலும் வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு அருமையான நேச்சுரல் hairdye பார்க்கலாம். அதுக்காக வேண்டிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹென்னா பவுடர் எடுத்திருக்கேன். அது மாதிரி நம்ம பொடிச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஒரு மிக்ஸை ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்து கொடுக்கலாம். அது மாதிரி நமக்கு ஹைபிஸ்கஸ் பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுக்கலாம். ஹைபிஸ்கஸ் பவுடர் சேர்த்து நம்ம வீட்டில் hairdye பண்ணும்போது செப்பரேட்டாக நம்ம சோப்பு, ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ணி நம்ம hair வாஷ் பண்ணணும்னு அவசியமே வராதுங்க. இந்த ஒரு பேக் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அலோவேரா ஜெல்லு தான் இந்த ஒரு ஸ்டேஜில் நான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஹென்னெல்லாம் போட்டு hairdye பண்ணும்போது நம்ம hair ட்ரை ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அலோவேரா போட்டுட்டோன்னா அந்த பிரச்சனை வராது. இப்படி அலோவேரா ஜெல் உங்கள் கையில் இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கோகோனட் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு டை கன்சிஸ்டன்சிக்கு மாற்றுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது தயிர் தாங்க. எவ்வளோ தயிர் ஊற்றி நீங்கள் அந்த ஒரு கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தயிர் ஆட் பண்ணி நமக்கு ஹேரில் அப்ளை பண்ணுற அந்த ஒரு கன்சிஸ்டன்சிக்கு, hairdye கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த திக்னஸோட நமக்கு ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் அந்த ஒரு கன்சிஸ்டன்சி கரெக்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த ஒரு மிக்ஸை ஓவர் நைட் நீங்கள் ரெஸ்ட் பண்ண வச்சதுக்கப்புறமேட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் நீங்கள் எடுத்து பாருங்கள், நல்லா கருப்பாயிட்ருக்கும் இந்த ஒரு மிக்ஸு. நீங்கள் எப்போ hairdye பண்ணாலும் கண்டிப்பாக இரும்பு பாத்திரங்கள்லே பண்ணுங்கள். அப்போ தான் அந்த துரும்பில் இருக்கிற ஃபெரிக் ஆக்சைடை நம்ம hairdye நல்லா செட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் நேச்சுரலாகவே. அது நம்ம கிரே ஹேரில் நம்ம ஒன்ஸ் அப்ளை பண்ணாலே அவ்வளோ சேஞ்சஸ் உங்களுக்கு தெரிய வருங்க. அது மட்டுமே இல்லாமல் முடியெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் hairdye பண்ணும்போது முடியும் நல்லாவே உங்களுக்கு வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு hairdye எடுத்துகிட்டு வரும்போது அதுக்கப்புறமேட்டு உங்கள் முடி அந்த ரூட்டில் இருந்தே அதுக்கப்புறமேட்டு கருப்பாகவே வளர்கிறதுக்கு ஆரம்பிக்குங்க. ஓவர் நைட் நான் இப்படி ரெஸ்ட் பண்ணுறதுக்காக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம இது ஒன்று ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நான் நைட்டு தான் இந்த hairdye ப்ரிப்பேர் பண்ணேன். பாருங்கள், நெக்ஸ்ட் டே மார்னிங் அது எவ்வளோ கருப்பாயிட்டிருக்கு அப்படின்றது நான் கையில் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். நல்ல கலராயிட்டிருக்கு. இது நம்ம கிரே ஹேரில் அப்ளை பண்ணி நல்லா காய வச்சு வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா நல்லபடியாக உங்களுக்கு அந்த முடியில் கலர் சேஞ்ச் ஆகுங்க. ஒரு டைமுக்கு 2 டைம் நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அந்த கலர் முடியில் பிடிக்கும். ஏன்னா டை சாதாரணமாகவே நம்ம ஒன்ஸ் யூஸ் பண்ணாலே நமக்கு கலர் ஆகாது. 1க்கு 2 டைம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் நல்லபடியாகவே தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.